நீலகிரி மாவட்டம் ஊட்டி படகு இல்லம் நடைபாதையில் வைக்கப்பட்டிருந்த கடைகளை நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் அவர்கள் உத்தரவின் பெயரில் நகர திட்டமிடல் அலுவலர் மகேந்திரகுமார் அவர்கள் தலைமையில் நகராட்சி பணியாளர்கள் அப்புறப்படுத்தினார்கள். நடைபாதை கடைகள் அப்புறப்படுத்தும் போது சாலையோர பெண் வியாபாரிகள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் நகர திட்டமிடல் ஆய்வாளர் மற்றும் கூடுதல் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். பேச்சுவார்த்தையின் போது நகர்நல மருத்துவ அலுவலர் டாக்டர் ஸ்ரீதரன் மற்றும் சுகாதார அலுவலர்கள் சித்தநாதன், விஜயா, மனோ, வேணுகோபால், கோவிந்தராஜன் ஆகியோர் உடனிருந்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
ஆள் வந்திருக்காங்க, பேசுங்க. தேவையில்லாம ரோட்ல உட்காராதீங்க. முதல்ல ஓரமா நின்னு சொல்றதை செய்யுமா. வந்திருக்காங்க, அதிகாரி வந்திருக்காங்க, பேசிக்கலாம். வந்துருங்க, எந்திரிங்க, ஓரமா நில்லுங்க. முனிசிபாலிட்டி ஆபீசர் வந்திருக்காங்க, பேசுங்க, பேசுங்க. ரோட்ல உட்காராதீங்க. சரி, ஓரமா நின்னுங்கம்மா, பேசுங்கம்மா, பேசி என்னன்னு பேசுங்க.
எங்க எடுக்கிறீங்க பாருங்க, எல்லாமே பெர்மனண்டா தான் போட்டுக்கிறீங்க. சீசன் வரப்போகுது, போட்டு நடைபாதை நடப்பதற்கு தான். என்ன நீங்க வியாபாரம் பண்ணுங்க, உங்க வியாபாரத்தை நாங்க பாதிப்பு பண்ணல. ஆனா நீங்க ஏன் வந்து எல்லாத்தையும் பப்ளிக் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாங்க அதாங்கம்மா ஒண்ணு இப்ப எடுத்து நீங்களே எடுத்தீங்க, எல்லாம் எடுத்தீங்க. நாங்க எடுக்கிறவங்களே எடுங்க, எடுங்க, எடுத்துருங்க. நாங்க கமிஷனர் வந்து பாருங்க, சார் வந்து ரெடி பண்ணி தருவார். சரிங்களா?
ஐயா, இது எடுக்க முடியாதா? உள்ள இருக்கிறது எடுத்தா கொஞ்சம் வெயிட் பண்ணி.
இல்ல இல்ல, அந்த பக்கம் இந்த பக்கம் சார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.